அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
பபுள் வந்துட்டு குத்தாடு வந்துட்டு குடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டு.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால் நினைக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாக்கள் நினைக்காதீங்க.
வாங்க வாங்க அக்கா, வாங்க வாங்க அண்ணன், வாங்க வாங்க எல்லாம் வாங்க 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 உட்காருங்க, வந்தகால் நினைக்காதீங்க.
ஆமா,
பாதையை விட்டு விலகி பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பதக்கை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்போது வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்க நாடகத்தை பார்க்க வந்தீங்களா? நீங்க இங்க நடக்க நாடகத்தை பார்க்க வந்தீங்களா?
இங்க இருக்க நாடகத்தை பார்க்க வந்தீங்களா? இங்க இருக்க நாடகத்தை காண வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால் நினைக்காதீங்க. பாதை கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்கா.
பாதைக்கு விட்டு விலகி உட்காருங்க உட்காருங்க.
அருமையுள்ள ஐயமாரே அண்ணமார்களே, அருமையுள்ள நீங்க பொறுமையுள்ள அருமையுள்ள ஐயமாரே அண்ணமார்களே, உங்க ஆரவார பேச்சுகளை நிப்பாட்டுங்கள்.
அருமையுள்ள ஐயமார் ஐயமார்களே, கொஞ்சம் அறவர வச்சுகளே பாடுங்களே.
பொறுமையுள்ள தாய்மாரே புண்ணியவதிகளே, எப்பரா ராசோ
புண்ணியவதிகளே,
ஆத்தோ மாறுகளே,
ஆத்தமார்களே,
எங்க சின்னம்மா மாறுகளே,
எங்க சின்னம்மா மார்களே,
பெரிய பே ஏயா எத்தனை மாதிரி வந்திருப்பாங்க என்ன பார்த்தா?
பெரிய பணிக்காதியா மாறு.
ஆத்தா அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி அம்மா மாதிரி வந்திருப்பாங்க. நீங்க பாட்டுக்குள்ள மாறு மாறு இடத்துல விடிய காலம் வெத்தலை விளக்கு நாலு விளக்கு மாதிரி தான் வராமல் போயிட போகுது. இந்த வேர்வையில இப்படி என்னை பார்த்தா ராஜாத்தியெல்லாம் தூங்குறாங்களே. அடியே உங்க அப்பா அங்கே பாரு, எங்கள் பெரியாய பாரு. ஆத்தோ ஆத்தா சென்னாயே பொன்னாயே ராமாயே பேச்சாயே. ம், அது உன்னோட எந்திரிக்காது. அது இப்போ தான் நல்லா மீன் மரத்து தூங்க மாட்டேங்குது. நல்லா அருமையான சாப்பாடு, நல்லா நாடகம், வரிசையாக நாடகம் இருக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
மண்டபடி முட்டு இன்னைக்கு தான் நிறைவு நாளாம், பத்தாவது நாளும் அவன் இன்னைக்கு நாடகம். அதனால எல்லா நாடகத்தை பார்த்துட்டு என்னை பார்த்தா மகாராஜ் அப்பா பத்தாண்டா ஒரு அத்தா எந்திரிச்சு உட்காந்துருக்கு. எந்திரிச்சு உட்காரு சாமி, எந்திரிச்சு உட்காருங்க. அருமையான நாடகத்தை வச்சு இப்படி எனக்கு என்ன தூங்குனீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்குது? வணக்கம், வந்தனம், நமஸ்தே. என் நகரம் பொன்னார்குடைய விளங்குகள் இன்னார்களே, இந்த பெரு விழாவை திருவிழா நடத்தக்கூடிய விழா கமிட்டியர்களை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரிகளே, வருங்காலத்தை உருவாக்க காத்துக் கொண்டிருக்கின்ற என்னை போன்ற சிங்கங்களே, என்ன ஏங்கிற போனவர்களே போகாதவர்களே, வெளிநாடு போனவர்களே, எங்கே எங்கன்னு ஒரு எங்கே கேளியா, வெளிநாடு போனவர்களே போகாதவர்களே, வந்தவர்களே வராதவர்களே, நாடகத்துக்கு ஆர்வம் வந்தவர்களே, நாடகத்துக்கு வரலாமா வேணாம்னு யோசனை பார்த்து வீட்டில் தூங்கி விட்டுட்டு போகல, அங்கே தூங்க பயந்துருங்க நடக்கும்போது பாய அடிச்சு நல்லா நிம்மதியாக தூங்கி விட்டு காலையில் நாடகம் பார்த்து நோண்டி கேட்பாரவர்களே, கோவல நாடகமெல்லாம் அது எப்படி இருக்கும்?
எங்க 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 சரி, என்னத்த
அங்கே பார்த்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பெரியவர்கள் உட்காந்துருக்காங்க. கோவல நாடகம், கோவலன் கண்ணகி அப்படின்னா உண்மையாலுமே அந்த நாடகமெல்லாம் பெரும்பாலும் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
எங்களது ஆசான மைய தவ திரு டி டி சக்குரசாமி எழுதினாலும் கோவல நாடகம். இந்த நாடகம் எப்படி இருக்கு என்னமா இருக்குன்னு வித்தியாசம் பார்க்க வந்தவர்களே, இதை பார்த்து விட்டு பார்க்காதவர்களை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, அப்புறம் செஞ்சவர்களே செய்யாதவர்களே, கல்யாணம் செய்தவர்களே கல்யாணம் மாதிரி எங்களை மாதிரி ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களே, கல்யாணம் செஞ்சவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போடலாம், கல்யாணம் செஞ்சவங்களுக்கு நூறு வணக்கத்தை போடலாம்.
ஆமா, என்னத்த உங்களை மாதிரி ஏன் அப்படி?
இந்த கல்யாணம் செஞ்சவங்களுக்கு பேசாமல் ஒரு வணக்கத்தை போட சொல்ல இல்லாமல் இருந்திருப்பாங்க.
சரி,
இந்த கல்யாணம் செஞ்சவங்க நூறு வணக்கம் ஏன் போடுறோம்னா, பக்கத்து வீட்டில் அப்படி தான் கல்யாணம் முடிச்சாங்க.
ஏன் சரி.
அந்த பையனுக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் வச்சாச்சு.
ஆ சரி.
அவன் நானும் ஒரு வருஷம் தான் வித்தியாசம். நான் எங்கள் அப்பாட்ட அப்போ தான் யோசனை பண்ணி கேட்டேன், என்னப்பா அவனுக்கு இருபத்தேழு வயசு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க, எனக்கு இருபத்தாறு வயசு தான் ஆகுது, எனக்கு அப்பப்பா முடிக்க வைக்கிற அப்படின்னு.
என்ன கேட்டீங்க? முடிச்சிட்டாங்க. ஆ என்னத்த?
அதுக்கு எங்கள் அப்பா சொன்னார், ஒரு மூணு மாதம் பொறுத்து இருந்து பாரு, உனக்கு கல்யாணங்கிற ஆசை வந்துச்சு, நீ என்ன சொல்லலாம் கேட்கறேன்டா அப்படின்னாரு.
ஆ சரி. ஆ சரி.
அதே மாதிரி பார்த்தா கல்யாணம் முடிச்சுன்னா அவன் பார்த்து என்ன என்ன நோஸ் கட் பண்ணுமே நான் தெரியல.
ஆ
பொண்டாட்டியோட கொண்டப்பேன் சர்ற பொருள் போவேன், வண்டியில் போவாங்க, தர்றதுன்னு வருவாங்க, ஏங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குடைச்சிட்டு கிடப்பாங்க.
அது வண்டி புது வண்டி வேற. ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஒருவேளை நம்மளை வேதனை மட்டும் தான் சொல்றானா இல்லை இயற்கை தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் எம்ஏ படிச்சிருக்கேன், அந்த பிள்ளை எம்ஏ பிஎட்டு, ரெண்டு படிப்பு நல்ல படிப்பு.
ஆ ஆ சரி. ஆ சரி.
உடனே மாமியார் வீட்டில் வண்டி வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆ
உடனே பொண்ணு பார்க்க போறாங்க, மாப்பிள்ளை என்ன படிப்பு?
அது என்ன வண்டியை கொடுத்தாங்க?
இது இந்த அப்பாச்சி வண்டி, நம்மளை புது வண்டி, எந்த அம்மாச்சி யார் வண்டி, இந்த படுத்துட்டு ஓட்டுற வண்டி, அந்த வண்டியை வாங்கி கொடுத்தாச்சு.
அப்பாச்சியா அம்மாச்சியா? ஆ சரி. ஆ
இவங்க மாமியார் வீட்டுக்கு இருந்து பிறகு சும்மா போகக்கூடாது, உடனே வண்டியில தான் போனாங்க.
ஆ ஆமாம் சேர்த்தேன்.
இந்த வண்டியில் போகிறதெல்லாம் சேர்த்தேன், ஏறி உட்காந்து அதில் ஓரத்தில் கம்பியெல்லாம் பிடிக்கிறது இல்லை.
ஆ
இப்போ வண்டியில் உட்காந்தானே வித்தியாசம் பிடிக்கிறாங்க.
எப்படி?
இப்போ வா இங்கே வா, இப்போதான் ஒரு பேச்சுக்கு என் புருஷனை வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு நான் ரெண்டு ஒரு குடும்பம் நடத்த போகிறேன்.
வாப்பா வாப்பா வாப்பா. யாரு? பேச்சுக்கா? ஆ ஆ ஆ
இவர் வண்டி நல்லா ஓட்டுறாரு, படுத்துட்டு ஓட்டுறியா நின்று ஓட்டுறியாக்கா? படுத்துட்டு ஓட்டுன ஏறி உட்காந்துக்க போய் உட்காந்தோன்னே செவனேன்னு இப்படி பிடிச்சா வண்டி போகாதா?
ஆ ஆ ஆமாம் போவோம்.
இங்கே பிடிச்சா நாற்பதில் போகும் வண்டி தான்.
என்னது வேகமா?
ஆமாம், இங்கே பிடிச்சா அறுபதில் போகும், இங்கே பிடிச்சா நூற்றி இருபதுல போகும்.
சரி. ஆ ஓஹோ. அங்கே போனா?
ஆ அட பின்னாடி பிடிச்சுக்காங்க. இந்த மாதிரி வரிசையாக வண்டி பண்ணால் பூக்கடையில் சக்குன்னு நிற்கும் வண்டி.
ஆ
பார்த்தா இதுவும் புதுசு, அதுவும் புதுசு, வண்டியும் புதுசு.
ஆமாம்.
நூறுரூவாய்க்கு பூ கொடுங்க அப்படின்னா பூக்கார மாட்டியும் மேலே எங்கேயும் பார்ப்பாங்க.
ஆ சரி.
புதுசு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்காது. உடனே பார்த்தா பூ வாங்கி கொடுத்து மாமியா வீட்டுக்கு போய் விருந்தெல்லாம் முடிச்சிடும்.
ஆ சரி.
வேடா அப்படியே முடிஞ்சு கொடுத்துரும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்புறம் அவங்க கேட்பாங்க, வெக்கப்பட்டபடி மாப்பிள்ளை நிற்பார். வாங்க இப்போ தான் வந்தேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தேன்னு பக்கத்து வீட்டுக்கார கேட்பாங்க, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குற? பேங்குல வேலை பார்க்குறோம்.
பேங்குல.
அப்படியே உங்கள் அப்பா பிள்ளைக்கு முளைக்கணக்கே பூ விட்றாய்யா, இந்த பிள்ளை ரசாத்தி மாதிரி வச்சுருப்பேன், ரசாத்தி மாதிரி வச்சுருப்பேன் அப்படின்னு வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க.
ஆ எப்படி? ராசாத்தி மாதிரி சரி.
அங்கேருந்து விருந்து முடிஞ்சிடும், வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனே ஆஃபீஸுக்கு போவாங்க. அப்போல்லாம் உடனே ஃபோன் பண்ணுவாங்க, ஹலோ அப்படின்னு முடிச்சுக்க. அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு அஞ்சரைக்கில் வீட்டில் இருப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா புதுசு.
புதுசு.
அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் நான் என்ன பிள்ளை வேப்பங்களை சொருக ஆரம்பிச்சிடும்.
எதுக்கு?
அந்த பிள்ளை தீச்சட்டி இருக்குதுல்ல, அட உண்டாயிருவாங்கய்யா, கர்ப்பமாயிரும்.
ஆ ஆ என்ன உண்டாயிருவாங்க? ஆ
அதில் நாலு பேர் கல்யாணம் முடிச்சு வச்சோன்னா உனக்கு எத்தனை ஏக்கர் பணம் இருக்குது, பேங்கில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்பாங்களா?
ஆ ஆ சரி.
எப்போ பிள்ளை குட்டி இருக்குதா?
ஆ
மகராசி நல்லா இருக்கட்டும், ஒரு பொண்ணு ஒரு பையன் எனக்கு அப்படின்னு சொன்னேன்னு சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
அந்த அந்த ஆறு மாதம் வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருக்கேன்.
ஆ
ஒரு குழந்தை பிறந்து முடிச்சிரும்ல, அப்புறமா பயலுக்கு அஞ்சு புடி வேப்பெண்ணெய் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ ஏன் எப்படி?
ஏன்னா புதுசெல்லாம் மறைஞ்சு போயிரும்ல.
ஆ ஆ ஆ ஏன் நிற்காது?
அப்புறம் வண்டியில் செவனேன்னு போவார், பூக்கடையை பார்த்தா வண்டி நிற்காது. இந்த பிள்ளை எதார்த்தம் எங்கே ஒரு பத்து ரூபாய் போலும் போல ஒரு ஒரு பிள்ளை பத்திரம் பூ கேட்குறாலும் பூ புதுசில் நூறுரூவா பூ, அப்புறமா பத்து ரூபாய்க்கு கூட வராது.
ஆ ஆ வர ஆ
அப்புறமா ஆயில் குறைஞ்சிக்கு, எல்லாமே குறைஞ்சிக்கு.
ஆமாம்.
அப்புறமா ஃபோன் பண்ண யதார்த்தமாக அந்த பிள்ளை கேட்கும், ஹலோ எங்கே இருக்கிற?
ஆ
ஏய் போன வேடி மொதல் சுடுகாட்டில் இருப்பாங்க, வந்துடுற தெரியாது.
ஆ ஆ ஆ
ஏன்னா பயலுக்கு வேலை இல்லை இல்லை. அப்புறம் மாதிரி கல்யாணம் முடிக்கிறதுக்கு நூறு பணத்தை போட்டு விட்டு உங்கள் அத்தனை பேருக்கு மதிக்கு மரியாதைக்கு நாடகமைப்பாளரும் எங்களுக்கு பொறுப்பான பாசத்துக்குரிய உங்கள் அபிமான சேர்வன் தோத்து சோத்து பாலை.
ஆ.
அப்ப ஊரோர ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா என் உடம்பெல்லாம் முத்த ஒண்ணும் நச்சொன்னு தந்தா.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
ஊரோரம் எங்க ஊரோரம் ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா என் உடம்பெல்லாம் முத்தம் ஒண்ணும் நச்சொன்னு தந்தா.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல, இந்த ஆசையத்தான் அடக்க முடியல.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
அங்கமுத்து கடையில நான் அல்வா துண்டு வாங்கி தந்து, சிங்கமுத்து கடையில நான் ஜிலேபியும் வாங்கி தந்து.
ஏய் ஏய் அங்க முத்து கடையில நான் அல்வா துண்டு வாங்கி தந்தேன், சிங்கமுத்து கடையில நான் ஜிலேபியும் வாங்கி தந்தேன்.
அங்கமுத்து கடையில நான் அல்வா துண்டு வாங்கி தந்து, சிங்கமுத்து கடையில நான் ஜிலேபியும் வாங்கி தந்து. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல, இந்த ஆசையத்தான் அடக்க முடியல.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
உச்சிமலை கோயிலுக்கு ஒய்யாரமா போனவள எச்சி வச்ச கரும்பு வாங்கி எனக்கு எனக்கு தின்னவள.
உச்சிமலை கோயிலுக்கு ஒய்யாரமா வந்தவல்ல எச்சிப்பட்டு கர்மம் வாங்கி இன்னைக்கு இன்னைக்கு தின்னவல.
உச்சிமலை கோயிலுக்கு ஒய்யாரமா போனவள எச்சி வச்ச கரும்பு வாங்கி எனக்கு எனக்கு தின்னவள. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல, இந்த ஆசையத்தான் அடக்க முடியல.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
எச்சி வச்ச கரும்பு வாங்கி எனக்கு எனக்கு தின்னையில கால்நடைய நடந்துகிட்டு கால் வழிய போகையில. எச்சி வச்ச கரும்பு வாங்கி எனக்கு எனக்கு தின்னவள உச்சிமலை தோப்புக்குள்ள ஒய்யாரமா இருந்தவள. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல, இந்த ஆசையத்தான் அடக்க முடியல.
அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
மல்லிகைப்பூ வாங்கி நானும் தலையில நான் வைக்கையில மடியில படுத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேசையில.
அப்படி அப்படியா
மல்லிகைப்பூ வாங்கி நானும் தலையில நான் வைக்கையில மடியில படுத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேசையில. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையத்தான் அடக்க முடியல.
ஏ ஆசையத்தான் அடக்க முடியல. அவ ஊரோரோ ஊரணிக்கு தன்னைக்கு வந்தார்.
என் உரமெல்லாம் முத்தம் ஒண்ணும் நச்சுனும் தந்தா. இப்ப மனுஷனை பிறந்த ஆசை இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆ மனுஷனை பிறந்த ஓரளவு தான் ஆசை இருக்கலாம்.
ஆ முடியாது முடியாது.
இப்ப திடீர்னு பணக்காரனாக முடியுமா ஐயா? ஆசைனா படிப்படியா முன்னுக்கு வந்தா தான் படி போகலாம். பத்து ரூபாயிலிருந்து அப்புறம் பதினஞ்சு ரூபா சம்பளம், அப்புறம் இருபது ரூபா சம்பளம்.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
அருமையான ஒளிபெருக்கி சேகரன் சும்மா ஏன்னா ஏழு தான் போட்டு வச்சிருக்க. மேலே பார்த்தா கீழே பார்த்தா ஊற்று தெள்ளுதுங்க. ஏற்கனவே பொழுதுனைக்கு உச்சி வெயில் மண்டையை பொழக்குது.
எப்படி பழக்குது?
ஆ ஆ இன்னும் ரெண்டு போட்டு விட்டா சரியா இருக்குது.
ஆ
இதை பார்த்தோம்னா நாடகக்காரனுக்கு வேகமாக கண்ணு தெரியாம போயிடும். அருமையான ஒளிபெருக்கி போட்டிருக்காங்க. போக்ஸ் நல்லா ஒவ்வொன்றும் ஆயிரமா ரெண்டாயிரமா தெரியல, இங்கே அடிக்குது.
எல்லாம் தௌசண்ட்.
ஆ இல்லை போ.
ஆ
ஆ சரி. ஆக உனக்கு இன்னத்துக்கு போகணும் வரத பாரியா. மனுஷன் அப்புறம் தான் இன்பம் துன்பம் எது வேணாலும் இருந்தாலும் எங்கள் பொட்டிக்காரர இன்பத்திலையும் போகக்கூடாது துன்பத்திலையும் போகக்கூடாது மனுஷன்.
ஆ ஆமா.
எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு.
உங்களுக்கு இருக்கும்ல.
ஆமாம், ஆசை இருந்தால் இருக்கிறதா.
ஆ
என்னடா நாலு மாதம் மூணு மாதம் இந்த போல போடுது, மீதி நேரத்தில் என்ன வேலை பார்க்கலாம்?
ஆ சரி
கூலி வேலைக்கு போகலாமா இல்லை சொந்தமாக தொழில் பண்ணலாமா?
சரி சரி.
அப்படி எனக்காக ஒரு ஆராய்ச்சி வந்துச்சு. யோசனை பண்ணி பார்த்தேன், படுத்துக்கிட்டே எனக்கு தூக்கமே வர மாட்டேன்ருச்சு.
ஆ
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரியவர் இருந்தார், தொண்ணூறு வயசு இருக்கும்.
சரி.
அவர் விவரமாக இருப்பார்.
எப்படி?
போய் ஐயா ஐயா அப்படின்னு.
ஆ அப்படியா?
ஏன்னா எங்கள் அப்பனுக்குள்ள அவரை பெரியப்பேன். அப்படின்னா என்னடா பேராண்டி அப்படின்னாரு.
ஆ
நான் ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னாரு.
சரி.
அடா போடா போச்சா புண்ணாக்கு, நீ செவனே நான் தொழில் பண்ணுற முகரைய பாரு அப்படின்னாரு.
ஆ ஆ
அவர் பேசுறதுக்கு கோபமே வரல.
ஆ
ராத்திரி போய் கேட்டு காலையில் விடிஞ்ச காலையில் என்னை கூப்பிட்டாரு.
ஆ சரி.
இங்கே தம்பி உட்கார்ற தம்பி, ஒரு பத்து முப்பது காசை பார்த்தேன்னு ஆடாத, உள்ளது செல்ல மட்டும் இப்படி போயிருவேன், சொல்கிறத கேள்றா போட ராசுகோல் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ சரி.
அப்புறம் செவன் உட்கார்ற அப்படின்னாரு.
ஏன் அப்படி சொன்னாரு?
அவர் சொல்றதுல காரணம் இருக்குதுல்ல.
இருக்குல்ல.
கட்டில் உட்காந்துருந்தார், கீழே உட்காந்துருந்தேன்.
ஆ
தம்பி தம்பி நாமெல்லாம் இப்போ நிறைய கஷ்டப்பட்டு வந்தேன், முன்னுக்கு வந்தேன்.
சரி.
உன் சாதகத்தை எடுத்து பாரு, சாதகம் என்ன பேசுது அந்த வேலையை பாரு, இல்லாட்டினா பேசாம பொட்டியை சாத்திக்கிட்டு கூலி வேலைக்கு போய் உள்ளது பகுத்தாத்து கஞ்சி குடிச்சிட்டு போடா அப்படின்றார்.
ஆ சரி சரி.
சரி ஐயா அப்படின்னு.
ஆ
உன் சாதக நோட்டு எங்கடா இருக்குதுன்னாரு. தெரியல, எங்கள் அப்பாட்ட தான் கேட்கணும் அப்படின்னு.
சரி.
டேய் இந்த பயலுக்கு சாதக நோட்டு கொடுத்துருவா, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னாரு.
ஆ
அவர் மெதுவாக தடி குச்சி ஊனிட்டு வாடா என் பின்னாடி அப்படின்னாரு.
சரி.
ஒரு ரெண்டு வரலாங்க இருக்கு எங்கள் ஊர்ல இருந்து சாதம் பார்க்க போறதுக்கு.
எங்க போறீங்க?
மலையடிப்பட்டி போறோம்.
சாதம் பார்க்க.
ஆமா, ஏன்னா பெரிய இவர் வயசுக்கு சொல்ல அவர் உட்கார்ந்தவர்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அவர் கூட்டிட்டு பண்ண வந்தோடனே வெத்தலை வாங்கிட்டு வாடா அப்படின்னாரு. வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆ
அந்த நோட்டை கொடுறா அப்படின்னு ஐம்பது ரூபா காசு அவர் வச்சாருன்னு ஏற்றுக்குவாங்க.
ஆ
இந்த அந்த பயலுக்கு இவன் தலையில என்னால பாருங்க அப்படின்னாரு.
ஆ சரி.
நான் செவனேன்னு உட்கா இங்கே தடி குச்சிருக்கு பேசாமல் உட்காந்துடுறான்னார்.
ஆ
இவர் வாடுகளை கேட்டார், எங்க சமயத்தில் இவன் துமுறு பண்ணுறேன், இவன் ராசி எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சாதகார் ஒரு ஒருன்னு பார்த்தார்.
ஆ ஆ
பார்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு எல்லாம் எழுதி போட்டு
ஆ
அப்படியே வெத்தலை போடுவார் அவர்.
சரி.
போட்டுட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எங்கள் பாட்டான்ட்ட சொல்றாரு, இவன் இந்த ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இவன் பெரிய ஆள் ஆகணுமே அப்படின்னாரு.
ஆ ஆ
ஆனா அதை இவன் சொன்னானே தாண்டுவான் ஆடுவாயா நீ நல்லது சொல்லி அப்படின்னாரு.
ஆ
மண்ணை தொட்டா கூட பொண்ணா வழங்கு, ஆறு மாசத்துல முன்னுக்கு வந்துருவேன், பத்து பேத்துக்கு இவன் சம்பளம் கொடுக்கறதுக்கு முதலாளி ஆகிருவேன் அப்படின்னாரு.
ஆ சரி. முதலாளி.
எங்க பாட்டனுக்கு தூக்கி எறிஞ்சிருச்சு.
ஆ
அவர் என்னடா இவன் தான் நெசமா தான் கேட்டேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ
என்ன அப்படின்னதுக்கு இவன் வைக்கிறத வைக்கிறேன் பேசாம ஒரு கோழி பண்ணை வச்சா பரவாயில்ல அப்படின்னாரு.
ஆ சரி.
அடா பாவிகளை கோழி பண்ணையா, நாலு கோழி மொத்தமாக அங்கே வேண்ட காசு இல்லை, என்ன எதை சொல்ற அப்படின்னாரு அவர்.
ஆ ஆ
இவன் பாட்டுக்குள்ள போவாங்க, கூப்பிட்டு காசு கொடுப்பாங்க அப்படின்னாரு.
சரி, யோகத்தை போடுறா.
பேசாம எடுத்து வச்சுட்டு வாடா என் பின்னாடியே வாடானாரு.
ஆ ஆ சரி,
இவர் எப்படியே த தலை ரொம்ப அப்படி பொதுக்கு பொதுக்கு இவர் பின்னாடி தான் நடக்கணுமே.
எப்படி நடப்பாரு?
அவர் அவர் காலம் வந்து நடப்பார், அவர் நடக்க முடியுமா ஐயா?
நடந்து காமிங்க. எப்படி?
அவர் இருந்தா அப்படியே வந்தார்.
ஆ ஆ
நான் நானும் சீக்கு வந்த கொள்ளையாட்டம் பின்னாடி தவக்க தவக்குன்னு வந்துகிட்டே இருந்தேன்.
சரி,
அதில் ஒருத்தர் தம்பி தம்பிங்க வாடா அப்படின்னாரு.
யாரு?
என்னைய யாரா அது அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை இல்லை பாட்டா எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு. சரி நின்று என்னதான் சொல்கிறானா பாப்பா அப்படின்னாரு.
ஆ
பைபாஸ் ரோட்டோரத்தில் ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இருக்குது வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டார்.
சரி.
எங்கள் பாட்டன் அதுக்கெல்லாம் காசு இல்லையா ஏன் நான் பாட்டுக்குள்ள போகிறோம்னாரு.
ஆ ஆ சரி,
அட இரியா பணம் நான் தர்றேன், உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குதுன்னாரு. என்னைய கேட்டார் இப்போ எவ்வளோடா வச்சிருக்கிறேன்னாரு.
எவ்வளோ?
ஆ இப்போ இப்போ உங்கள் உங்கள் கொக்களை தான் வச்சிருக்கிறேன்.
யோ, காசு எவ்வளோ வச்சிருக்கிற?
அப்படி கேட்டால் எவ்வளோ வச்சிருக்க எவ்வளோ வச்சிருக்கேன் வருஷத்துக்கு ஒன்று வச்சுட்டாலே முப்பதாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னு.
அதானே. சரி.
எங்கள் பாட்டன் உடனே பணத்தை எடுத்து இந்தங்க இதை பிடிங்க, இவனை எதை முன்னேற்றி விட்டா சரி அப்படின்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
மீதி காசு நான் போட்டுக்கிறேன். அந்த நிலத்தோட காருக்கு அவர் நிலம் வச்சிருக்காருல, அவரோட மகளுக்கு அவசரத்துக்கு கல்யாணம் வச்சுட்டார்.
ஆ ஆமாம். சரி சரி, கல்யாண செலவுக்கு.
அவருக்கு பணம் தேவைப்படுது கல்யாண செலவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அங்கிட்டு மாற்றி ஒரு லட்ச ரூபா காசை கொடுத்தாச்சு.
ஆ சரி,
மீதி காசு பொறுப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே பத்திரம் எழுதி கொடுத்துட்டாரு.
ரைட்டு.
பார்த்தோன்னே எங்க பாட்டனுக்கு சாக போற வயசுல நல்லா கிளறு கட்டியா இருக்கிறாருயா.
ஆ ஆறா.
அடியாப்ப நம்ம பேர பையன் முதலாளி ஆக போறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாரு.
ஆ சரி.
ஒரு பத்து உருப்படி ஆட்டுக்குடியை வித்தாரு.
ஆ சரி சரி.
என் கையில் இருக்கிறது புடுறா முத ஆக வேண்டிய வேலையை படுறான்னாரு. அப்புறம் பார்த்துப்புட்டு பார்த்தாங்கிறது அந்த புல்லு முதல்ல நிறையா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ வர சொல்லி.
உடனே ஃபோன் பண்ணி சேசி இப்பெல்லாம் வர சொல்லி சுத்தம் பண்ணி வேலை ஆகிட்டு இருக்குது.
ஆ சரி.
மெயின் பைபாஸ் வண்டியில் போறவங்களாம் பார்க்குறாங்க, என்னடா அதை சுத்தம் பண்றாங்களே அப்படின்னு விளம்பரமாகுது.
ஆ ஆ ஆ சரி.
எந்த ஒரு காரணத்தில் கோழி பண்ணை கோழி பண்ணையா ஆட பத்து பேருக்கு வேலை கொடுப்பாயா, நம்ம யார் யோகாக்காரையா அப்படின்னு பேசிட்டு இருக்கா, விளம்பரம் ஆகிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
உடனே மூர்த்த வச்சாச்சு, காணு பறிச்சாச்சு, அரலை இறக்கியாச்சு, செங்கல் இறக்கியாச்சு, மணல் இறக்கியாச்சு, கொத்தனை கூப்பிட்டாச்சு, விறு விறுன்னு வேலை ஆகிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ கட்டட வேலை ஆகிட்டு இருக்கு.
கட்டட வேலை ஆகிட்டு இருக்கு. போக்குவரத்துக்குள்ள பதில் சொல்ல முடியல.
ஆ
எங்க பாட்டை நான் கட்டில போட்டு உட்கார வச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் என்னங்கிறாரு, இந்த சிமெண்ட் முட்டை செங்கல் இதுக்கெல்லாம் பாதுகாக்க எங்க பாட்டன் தூங்க மாட்டார், தூக்கிட்டு போயிடுவாங்கடா நீ பொழப்ப பார்க்கணும்டா அப்படின்னாரு.
ஆ ஆ சரி.
சரி பாட்டா படுத்துருங்க அப்படின்ட்டு இங்கிருந்து போயிட்டே இருந்தேன் பாரு.
ஆ ஆ ஆ சரி.
போக்குவரத்துல வந்தாச்சு, நல்லா கட்டடம் நெஞ்சு மட்டத்துக்கு வந்துருச்சு. அதுல ஒருத்தர் தம்பி தம்பி இவ்வளவெல்லாம் செய்யற ஒரு போர் போட்டா பரவாயில்லன்னாரு.
ஆ சரி,
ஐயா கோழி பண்ண வச்சா குடத்துல தண்ணி வந்து வைப்பாங்க, போர் போட்ட பரவாயில்ல காசு இல்லையா அப்படின்னா.
அதானே. ஆ ஆ
பணத்துக்கு நானாச்சு, பிழைக்க பிழைக்க கொடுங்க. அப்பதான் சாதகாரர் நினைச்சேன், அவர் சொன்னது தெய்வமா நடக்குதுயா.
சரி. நடக்குது நடக்குது.
ரெண்டு மாசத்துல விறுவிறுன்னு வந்துருச்சு, என்ன நாலு மாசம் இருக்குது, போங்கடா கடனை நல்லா தூக்கி எறிஞ்சிடலாம்டா அப்படின்னு சொல்லி அதுல ஒருத்தர் சொல்றாரு, தம்பி தம்பி குத்து மதிப்பா போய் போர்ப்படாத, புகை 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 சுட்டு காசை வாங்கிட்டு போயிடுவாங்க, நல்லா நீரோட்டம் பாக்குறாள் கூப்பிடு அப்படின்னாரு.
ஆ சரி. ஆ ஆ ஐயோ. ஆ சரி.
நீரோட்டம் பாக்குறான்னு யோசனை பண்ணி பார்த்தேன். எங்க பாட்டன் சொன்னார், டேய் எங்க எங்கேயும் போகாத, கிளம்பிட்டி ரங்கன்ட்ட போ.
ஆ ஆ ஆ கிலோமீட்டர் எங்கன்ட்டியா?
ஆ அவர் தான் நீரோட்டம் நல்லா பார்ப்பாரு, போங்க வாங்கிறது விறுவிறுன்னு போனா அந்த ஆளுக்கு வந்த கராக்கி அடி அப்பா போன் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்கிறேன், அந்த ஆளுக்கு காது கேட்காது.
ஆ ஆ சரி. பர்றா. ஆ அடடா.
என்னப்பா தம்பி எப்படின்னாரு.
ஆ ஆ ஆ
இந்த பத்து நாளைக்கு நான் வர முடியாது, பதினோரு நாள் தான் வருவேன், நீ போ. என்னம்மா நான் ஜெயிட்டு போயிற மாதிரி பேசினார்.
சரி.
அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி.
எனக்கு வண்டி வாடகை தண்ணி, பெட்ரோல் செலவு தண்ணி, எனக்கு சம்பளம் இவ்வளவுனாரு.
ஆ ஆ
அட வாயா பண்ணேன். தம்பி நான் வர்றப்போ ஒரு முளை கயிறு ஒரு தேங்காயும் வச்சிருந்தாரு.
சரி. ஒரு முளை கயிறா?
என்ன தூக்கு போட்டு கூடத்துக்கு?
ஆ அப்படியா?
அட அதில் கட்டி பாப்பாங்களா ஐயா வச்சிருக்க ஒரு ஒன்று வந்தாருயா.
ஆ சரி.
வேலை ஆகிட்டு இருக்குது.
ஆ ஆ சரி.
ஒரு ஒருன்னு வந்தாரு. பேண்ட் சட்டெல்லாம் கழட்டினாரு, காய் வெட்டி எடுத்து கட்டினாரு, சாமியை கும்பிட்டாரு, கிழக்கா திருப்பி பிடினாரு, இங்கிட்டு திரும்பினாரு, நாலு பக்கம் திசை கட்டு கட்டினாரு.
ஆ ஆ ஆ சரி. ஆ கட்டு.
தம்பி அந்த விபூதி குங்குமம்லாம் எடுத்துட்டு வந்தாரு.
ஆ ஆ சரி.
எடுத்து கொண்டாந்து கொடுத்தேன், பூசினாரு. அந்த தேங்காய் குடும்பத்தில் கட்டி பைபாஸ் ரோட்டுக்கு இதுக்கு ஒரு பத்து அடி தூரம் தான் இருக்கும்.
ஆ ஆ சரி.
நாலு எட்டில் வந்தார். அந்த தேங்காய் அங்கே கிருன்னு சுத்துச்சு.
பர்றா.
அட்டியும் கொப்பா என்னடா பிடிச்சி சுத்துன்னு.
ஆ
தம்பி இங்கே போர் போடும், நல்ல தண்ணி வரும், அப்படி தண்ணி வரல உனக்கு இந்த காசு நான் தரேன்னாரு.
ஆ ஆ சரி.
என்னடா வர்றாள் பூரா நான் பந்தயம் கட்டுறாங்க அப்படின்ட்டு அவர் என்ன சொல்றாரு, முப்பது அடியிலையும் வரலாம், முந்நூறு அடியிலையும் வரலாம், ஐம்பது அடியிலையும் வரலாம், ஐநூறு அடி வரலாம்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
ஓ யோகத்தை பறக்குது. உடனே ஃபோன் பண்றானாரு.
சரி.
அடிச்சே போர் வண்டிக்கு விறுவிறுன்னு வந்துச்சு.
ஆ ஆ
இங்கே சாமான் சட்டை எடுத்து வச்ச மாதிரி கொலா மாட்டினாங்க.
ஆ
நான் போர் போட ஆரம்பிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு போன போகிறதுக்கு போன போயிருச்சு அங்கே.
ஆ ஏன் எதுக்கு?
அட போர் போடுறாங்கன்னு தான்.
ஆ ஆ ஆ
அட சொன்னே முப்பதுல தண்ணி பீத்திட்டு அடிக்கிறியா, கும்பல் பூரா வந்து நிக்குது.
அடாடாடா யோகத்தா பாரியா. ஆ ஆ
அதுல ஒரு கிழவன் சொல்றாரு, என் தோட்டத்துல போட்டு ஐநூறு அடி போட்டு புகை புகையா போச்சு, எந்த ஊருக்காரன் தெரியல, நல்ல தண்ணி தான் வந்திருக்குது, இவன் யோகத்துல பிறந்த நாட்டுக்கு அப்படின்னு கும்பல் நல்லா நிக்குது.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ
வண்டி மேல வண்டி வரிசையா வருது.
சரி.
எல்லா வண்டி நிக்குது, வண்டி நிக்க இடம் இல்ல.
ஆ ஆ ஆ சரி.
போர் போட்டேன்னு பார்த்தேன், வெற்றா பத்து கடாய மக்களுக்கு விருந்து போட்டேன். எல்லா வண்டியும் வந்துச்சு.
ஆ எதுக்கு?
பின்னாடி போலீஸ் வண்டியும் வந்துச்சு, காவல்துறை அதிக வண்டி இதுக்கு வந்திருப்பாங்க பாதுகாப்புக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன் பாரு.
ஆஹா கூட்டமாக இருக்குதுல்ல.
கூட்டத்தில் விலகி விட்டு வந்தார்.
ஆ
ஏ யார் அந்த நேரத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னாரு.
ஆ
சார் நான் தான் சார் அப்படின்னு.
சரி.
அப்படின்னு அவர் வந்து மரியாதை கொடுக்கணும்ல, படித்தவர் தானே சார், இந்தாங்க ஐயா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அவன் தொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் சரி உட்காரு, இந்த போர் போட்டால வர சொல்ல அப்படின்னாரு.
ஆ ஆ சரி.
போன் போயிருச்சுல அங்கே.
ஆ
யார் போர் போட்டதுன்னா இந்த இவர் தான் சார்னே.
ஆ ஆ
தம்பிங்கவா. அப்போதான் அவர் சவிடால சாவி அப்படி சவிடால சுற்றிட்டு இருந்தார்.
சரி.
வந்து இங்கே உட்கார்றா பண்றாரு.
ஆ ஆ யாரு?
உட்காந்தாச்சு. இந்த நீரோட்டம் பார்த்தது யாரு? அவர் சும்மா இருக்கக்கூடாது, விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுத்து நான் தான் சார் மாட்டினேன் பாருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
கிளம்பிட்டு ரெங்க, நீ தான் முக்கியமானாளா உட்கார் அப்படின்ட்டு நீரோட்டம் பார்த்தது, போர் போட்டது, மொத்தத்தில் நல்லா போச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ உட்காரு ஆ ஆ சரி. எப்படி?
ரோட்டில் போகுதுல காவேரி பைப்பு, அதை பொத்து விட்டு போயிட்டாங்க எல்லாம்.
ஆமாம். அட பாவியல.
கவர்மெண்ட்டுக்கு போகணும் பார்க்காம சும்மாவா இருக்கும்.
ஐயா.
டிஎஸ்பி டிஎஸ்பி கேட்குறாரு என்னைய, உனக்கு எவ்வளோ துமுறு இருந்தால் கவர்மெண்ட் ஓட்ட விட வேண்டாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு சென்ட் நிலத்தை விற்று உள்ளே தள்ளிட்டாச்சு.
ஆ ஆ பிடிச்சிட்டு போயிட்டாங்களா?
வண்டியெல்லாம் உள்ளே எடுத்து வச்சு அதை கட்டி சாமினுக்கு எடுத்து குத்துற குத்துல எனக்கு ஓதம் தள்ளிச்சு.
ஆ ஆ என்னது?
மறாத நாள் கழிச்ச எங்கள் ஊர் சாதம் பக்கிற சைக்கிள் வந்து எப்படிடா தம்பி உனக்கு எப்படி யோகம்னாரு.
ஆ ஆ ஆ
போயா யோ ஓதம் தண்ணாம தான் போச்சு. யோகமா யோகம் அப்படின்னு பார்த்துட்டு எங்கள் பாட்டை அப்போ தான் சொன்னார், தெரிஞ்ச வேலையை விட்டவனு கேட்டேன், தெரியாத வேலையை தொட்டவனு கேட்டேன், உருப்படியா எதாவது பார்த்துருக்க அதை உருப்படியா பாடுறா அப்படின்ட்டார்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்படி சொல்லு. ஆ
அந்த பொழப்பை விட்டுவிட்டு இந்த பொழப்பை பார்த்துட்டு வேற பொழப்ப போகலாமா அப்படிங்கிற அருமையான ஒளிபெருக்கி நேரத்தை அருமையான அந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அன்புள்ளவங்களுக்கும் இந்த கோவலன் கண்ணகி என்ற நாடகத்தில் நடிக்க இருக்கும் நடிகை நடிகர்கள் தென்னகரமிட தனக்கிட்டு பெட்டு பரிசு கொட்டி வரும் கம்பீர கட்டழகன் என்னோட சூப்பர் ஸ்டார் மதிக்கு மரியாதை மணப்பாறை சேர்ந்த கே பி ராஜகுமார் அவர்கள் என்னுடைய கோவலன் கண்ணகி உங்கள் அன்பை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போகக்கூடாது. ஆ தவளும் நிலவாம் தங்கரதும் தரகை.